தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தினம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களத்துல சிறப்பு நேர்காணல். நாம் தமிழர் கட்சி தொழிற்சங்க பேரவை மாநில தலைவர் அன்பு அண்ணன் அன்புத்தென்னரசன் அவர்களுடன் இன்றைய நேர்காணல். வாங்க அண்ணனை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் அண்ணா, நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நலமா இருக்கு.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல பெண் வேட்பாளரை நாம் தமிழர் கட்சி நிறுத்தி இருக்கு. அந்த வேட்பாளர் தேர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க? வேட்பாளரை எப்படி களப்பணி செய்வாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, பொதுவா இந்த இந்த இடைத்தேர்தலில் உங்களுக்கு அதிமுக, ஆஹ் இவங்க பாரதிய ஜனதா கட்சி யாருமே களத்துல நிக்கல. காரணம், இந்த தேர்தலை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்தை பயன்படுத்தி இவங்கெல்லாம் வந்து மற்றவர்களை அச்சுறுத்தி ஒரு தேர்தல் வந்து முறையான ஒரு தேர்தலாக நடக்காது என்ற அச்சத்துல தான், ஜனநாயகபூர்வமான தேர்தல் நடக்காது என்ற அச்சத்துல தான் அவங்க எல்லாருமே ஒதுங்கிட்டாங்க. அப்போ அப்படி அவர் அப்படி ஒரு தேர்தலை அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துதுன்னா அதுக்கு நேர்கொள்ற, அதை எதிர்கொள்ற ஒரு ஆற்றல் மிக்க ஒரு வேட்பாளர் தேவை அப்படின்ட்டு அண்ணன் முடிவு பண்ணாரு. அதுல வந்து சகோதரி சீதாலட்சுமி அவர்கள் வந்து அதுக்கெல்லாம் ஈடு கொடுத்து ஒரு தைரியமா நிற்கக்கூடிய ஒரு பெண்ணாக தேர்ந்தெடுத்து தான் அவங்களுக்கு அந்த இடத்த கொடுத்தாரு. ஆஹ் அதே மாதிரி அவங்க களத்துல உறுதியா நிக்கிறாங்க. ஆஹ் எதிர் எதிர்த்தரப்புல இருந்து விலை பேசப்பட்ட போது கூட அவங்க அந்த விலை பேசுவதற்கெல்லாம் ஆஹ் பணியாமல் அவர்கள் களத்துல ரொம்ப வீரியமாகவும் தைரியமாகவும் நிக்கிறாங்க. களம் நல்லா இருக்கு. இப்ப வந்து திமுக ஆஹ் நாம் தமிழர் கட்சி அப்படின்ட்டு நேருக்கு நேரு போட்டியாக இங்க இருக்கு. களத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த ஈரோடு முழுசும் சுத்தி வந்திருப்பீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் களத்துல இல்ல, ஆஹ் நாம் தமிழர் கட்சி களத்துல இருக்கு. எல்லா பகுதியிலும் போய் மக்களை சந்திச்சு வாக்கு கேட்குது. ஆனால் அவர்கள் அடியில ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஒவ்வொரு வீதிக்கும் ஒருத்தவங்க வந்து ஒரு நோட்டை வச்சுக்கிட்டு ஒரு மூணு மூணு பேர் நின்றுக்கிட்டு கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்ப நம்ம வர வழியில கூட அதை பார்க்க முடிஞ்சுச்சு.
பார்க்க முடிஞ்சுது. அவங்க கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாக்குக்கு காசை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம், வேற செலவு. அவங்க வந்து போன அந்த ஈவி கே எஸ் இளங்கோ நின்னார் இல்லையா சட்டமன்ற தேர்தல், அப்போ பாத்தீங்கன்னாக்கா மக்களை எல்லாம் அழைச்சிட்டு போய் ஒரு பட்டியல அடைச்சி வச்சு அவங்களுக்கு மூணு வேளை உணவு கொடுத்து காசு கொடுத்து கொலுசு கொடுத்து நிறைய செலவு பண்ணி ஒரு இடைத்தேர்தலுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவு பண்றாலும் அந்த தேர்தலை அவங்க நடத்தினாங்க.
ஆமா,
அதை பார்த்துதான் இப்ப அதிமுக எல்லாம் பயந்ததே, அந்த மாதிரி தான் இந்த தேர்தல் நடக்கும். ஆனா இப்ப வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அந்த செலவுகள் எல்லாம் குறைச்சி அந்த காசையெல்லாம் வாக்குக்கு கொடுத்து வாங்கிடலாம், ஃபார்முலா மாத்தி வந்து வாக்கு கொடுத்து வாங்கலாம்.
ஃபார்முலா மாத்துற மாதிரி ஆயிடுச்சு.
மக்கள் மத்தியிலையும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஜனநாயக பூர்வமா தேர்தல் நடத்தணும் அப்படின்னு ஒரு பேர் எடுக்கலாம்னு பாக்குறாங்க. இருந்தாலும் இப்போ ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள்ட்ட கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கு. இப்போ நம்ம வீதி வீதியா போறோம், மக்களை சந்திச்சு வாக்கு கேட்கிறோம், ஆமா நீங்க தான் வரணும் அப்படின்ற மாதிரி பெண்கள் எல்லாமே ரொம்ப எழுச்சியா சொல்றாங்க. அந்த வகையில பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இங்க இருக்கு. ஆஹ் நீங்க ஒண்ணு இந்த வேட்பாளர் ஒருத்தரை தேர்ந்தெடுத்திருக்காங்க, ஒரு சந்திரகுமார் அப்படின்ற வேட்பாளர் தேர்ந்தெடுக்க. அவரு யாருன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து கேப்டன் முதுகுல குத்திட்டு வந்தவர் தான் அவர். ஒரு ஒரு துரோகி தான் அவர். கட்சி தன்னுடைய சொந்த கட்சிக்கே உண்மையா இல்லாத துரோகி.
அதாவது இவர் கேப்டனை துரோகின்னு சொல்லிட்டு வெளியே வந்தாரு.
ஆக இவர் வந்து கேப்டன் துரோகின்னு சொல்லுது. அவர் வந்து நீ அடையாளம் தெரியாத ஒரு ஆளு, நீ சந்திரகுமார் வந்து அடையாளம் தெரியாத ஒரு ஆளு, உனக்கு வந்து தேர்தலில் இடம் கொடுத்து நிக்க வச்சு உன்னை எம்எல்ஏ வாக்கி முகவரி கொடுத்தவர் வந்து கேப்டன் தான்.
ஆஹ் ஆமா, முகவரி கொடுத்தவர்.
இந்த கேப்டனுக்கே நீ உண்மையா இல்லை.
ஆஹ்
ஆஹ் மக்கள் மறுமலர்ச்சி திராவிட கழகம்னா என்னமோ ஒரு ஒரு கட்சி இன்னைக்கு தொடங்குன மாதிரி. அது கருணாநிதி வந்து எப்போதும் செய்வார்.
ஆஹ்
ஒரு வலுவா ஒரு கட்சி இருக்குன்னாக்கா அந்த வலுவான கட்சியை உடைக்கிறதுக்கு தொடர்ச்சியா வந்து ஆஹ் கருணாநிதி எப்பயுமே அதை செய்வார்.
உம் உம்
ஏன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப வலுவா வந்த காலம்.
உம்
அப்படி வந்த காலத்துல அதை உடைக்கிறதுக்கு ஐயா தீரன் தலைமையில அப்போ ஒரு சில பேரை கூப்பிட்டு தமிழ் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி உருவாக்குனார் உருவாக்குனார்.
உருவாக்குனாரு.
இப்ப அதே மாதிரிதான் இவன் சந்திரகுமார்
அதாவது தமிழர்களுக்கான கட்சி வந்து வலுப்பெற்று விடக்கூடாது.
வலுப்பட்டு இருக்கக்கூடாது தமிழகத்துல, திமுகவை தவிர வந்து வேற எந்த கட்சியும் வலுப்பெற்று வந்துடக்கூடாது. ஆஹ் அதை தானே இப்பயும் நாம் தமிழர் கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி வந்து விலகிட்டாங்க, மூவாயிரம் பேர் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்ற. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டாலின் பக்கத்துல நிக்கிற சில முகங்கள் பாத்தீங்கன்னா அது இது வரைக்கும் மூணு முறை திமுக இணைஞ்சிருக்கு.
ஆஹ் இணைஞ்சிருக்காங்க.
ஒவ்வொருத்தவங்களுமே அவங்க ஒரு வந்து உதயநிதி ஸ்டாலின் தலைமையில ஒரு தடவை இணைஞ்சிக்கிறாங்க, ஒரு செந்தில் பாலாஜி தலைமையில ஒரு தடவை இணைஞ்சிருக்காங்க. இப்ப போயிட்டு அவங்களே வந்து ஸ்டாலின் தலைமையில இணைக்கிறாங்க.
ஸ்டாலின் தலைமை
திமுக காரவங்களே திமுகவில சேர்க்கிற ஒரே ஒரு நிகழ்ச்சி இதுதான் திராவிட மாடல்.
திராவிட மாடலும்.
திராவிட மாடல்ல இதெல்லாம் அடங்கும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரவங்களே திராவிட முன்னேற்ற கழகத்துல சேர்க்கிற மாதிரி ஒரு ஆயிரம் பேர், ஆயிரத்தி நூறு பேர், ஆயிரத்தி இருநூறு பேரை தான் அந்த கருணாநிதி அரங்கம், அந்த அறிவாலயத்தில் உள்ள அந்த அரங்கத்துல உட்கார முடியும்.
அதாவது அந்த அலு அரங்கத்துக்குள்ளேயே வந்து அவ்வளவுதான் உட்கார முடியும்.
அரங்கத்தினுடைய அவ்வளவுதான், அவ்வளவு பேர் தான்.
அப்ப மூவாயிரம் பேர்னு சொல்லிட்டு போடுறாங்க.
ஆயிரத்தி மூவாயிரம் பேர். மத்தவங்களும் எங்க பாதாள அறையில இருந்தாங்களா என்னன்னு தெரியல,
அதாவது மத்தவங்க நின்றுட்டு இருந்தா கூட அந்த எண்ணிக்கை வராது போல இருக்கு.
எண்ணிக்கை வராது மொத்தமா நின்னு. அது மாதிரி ஒரு பொய் மாயை சொல்லி நாம் தமிழர் கட்சி பிளந்தரலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு நல்ல வலுவான ஒரு அமைப்பா வர்றதுக்கு பெண்கள் மத்தியில உங்களுக்கு வேட்பு மனு தாக்கல் பண்ணும்போது ஒரு சம்பவம் நடந்தது, அதை நீங்க பாத்துக்கோங்க.
ஆ,
வேட்பு மனு நாங்க தான் நாம் தமிழர் கட்சி தான் முதல்ல வேட்பு மனு தாக்கல் பண்ணுச்சு. சகோதரி சீதாலட்சுமி வேட்பு மனு தாக்கல் பண்ணிட்டு வந்து ஊடகவியலாளரை சந்திச்சாங்க.
ஆ,
ஊடகவியலாளர் சந்திக்கும் போது அவங்க இந்த தொகுதியில் உள்ள பிரச்சனைகளை எடுத்து சொன்னாங்க.
ஆ.
இங்க சாயக்கழிவு, அந்த சாயப்பட்ட கழிவு நீர் வந்து நிலத்தடி நீர்ல கலக்குறாங்க, இதை மாத்தணும். இப்போ மஞ்சள் வணிகம் ஏற்றுமதிலாம் வந்து இப்போ மார்வாடிகள் கையில போயிடுச்சு. அதே மாதிரி இங்க புற்றுநோய் அதிகமா வந்திருக்கு அப்படின்னு அந்த தொகுதியில உள்ள பிரச்சனைகளை எடுத்து அந்த ஊடகவியலாளர்கிட்ட பேசினாங்க.
ம். பேசுறாங்க.
பேசிட்டு வந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு மேலதான் அவர் சந்திரகுமார் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணார்.
ஆ.
அவர் பண்ணிட்டு வந்து அவரும் ஊடகவியலாளர் சந்திச்சார்.
இதே மாதிரி விலாவரி எல்லா பிரச்சனையும் சொன்னாரா?
அதுதான் கே அதுதான் சொல்ல வரேன் இப்ப நான்.
ஆ.
அவர் வந்து அப்படிலாம் சொல்ல, நான் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவன், இந்த ஊர்ல எந்த சந்தில பூந்தா எந்த சந்தில வரணும்னு எனக்கு தெரியும்.
ஆ. ஆ.
நீ சந்தில பூந்து இந்த சந்தில பூந்து அந்த சந்தில வர தெரியும்னாக்கா திருடனுக்கு தான் அது தெரியணும். ஏன்னா போலீஸ் வந்தா தெரிஞ்சு எந்த சந்தில நுழைஞ்சு ஓடுனா எந்த பக்கம் நீ வந்து பிரச்சனை. ஏற்கனவே வந்து சந்திரகுமார் வந்து ஐந்து ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்காரு.
இருந்திருக்காது.
அப்ப நீ என்ன சொல்லியிருக்கணும் ஊடகவியலாளர்கிட்ட, இந்த தேர்தலில் நான் நிக்கிறேன், ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினரா இருந்த போது இந்த தொகுதிக்கு நான் இந்த இந்த நன்மைகள்லாம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு ஏதாவது சொல்லணும்.
ஆ. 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 நிச்சயமா.
அப்ப நீ ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினரா இருந்த போது எதுவும் செய்யலைன்னு தெரியுது.
ஆ. ஆ.
செஞ்சிருந்தாலே நீ ஊடகவியலாளர்கிட்ட சொல்ல முடியும், நான் இதெல்லாம் கொண்டு வந்தேன், நான் இதெல்லாம் இந்த திட்டத்தெல்லாம் நான் நடைமுறைப்படுத்தினேன், இதெல்லாம் இந்த மக்களுக்கு செஞ்சிருக்கேன், ஆகவே இந்த மக்கள் எனக்கு வாக்கு செலுத்துவாங்க நம்பிக்கை சொல்லலாம்.
ஆமா. ம். ஆமா.
நீ என்ன சொல்ல வர, எந்த சந்தில பூந்து போனா எந்த சந்தில வரணும் அப்படின்னு சொன்னா திருடிட்டு ஓடுறவனுக்கு தான் அது தெரியும்.
அதாவது நிருபர்கள் வந்து தேர்தல் வாக்குறுதி என்ன, ஜெயிச்சா என்ன செய்வீங்கன்னு கேக்குறாங்க. ஆனா இவர் சுய புராணத்தை பாடுறாரு.
சுயபுராணத்தை போடுறாரு. அப்ப அது மாதிரி அப்போ ரெண்டு வேட்பாளரையும் மக்கள் வந்து ஆஹ் சீர்தூக்கி பார்க்கணும், எந்த வேட்பாளர் சிறந்தவன் அப்படின்னு பார்க்கும்போது தங்கச்சி சீதாலட்சுமி வந்து இந்த தொகுதியோட பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, மக்கள் படுற அவலங்களை எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க, விரல் நுனியில வச்சிருக்காங்க.
பாடுங்க. ஆ. ஆ.
அதனால வந்து அதனாலவே இந்த மக்கள் வந்து சீதாலட்சுமி தேர்ந்தெடுக்கும்.
ஆ.
இது வந்து இப்போ இப்போ பாத்தீங்கன்னாக்கா இந்த தேர்தல் முடிஞ்சு, இந்த இடைத்தேர்தல் முடிஞ்சு சந்திரகுமார் வந்து சட்டமன்றத்துக்கு போனாலும் நூத்தி இருபத்தி நாலுல நூத்தி இருபத்தி அஞ்சாவது கை தட்டுறதுக்கு ஒரு ஆள் தான் தேவை, அவ்வளவுதான்.
ம். ஒரு ஆள் தேவை. ஆ.
இவர் இவர் வந்து ஒன்னும் இந்த இருக்கிற அந்த ஒரு ஒரு ஆண்டுல இவர் ஒன்னும் இந்த தொகுதிக்கு செஞ்சிட போறது இல்லை.
அதே இந்த ஒரு ஆண்டுல சீதாலட்சுமி அக்காவை தேர்ந்தெடுத்தாங்கன்னா ஈரோடு மக்களை வந்து எப்படி வரலாறு பேசும்?
உறுதியா பேசும்.
ஆ.
ஒண்ணு ரெண்டு காரணம் இருக்காங்க.
ஆ.
சீதாலட்சுமி வெற்றி பெற்று விட்டார்கள் என்றால் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விட்டது, சீதாலட்சுமி வெற்றி பெற்று விட்டார்கள், ஆகவே இனிமேலாவது இந்த தொகுதிக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு ஆளுங்கட்சி செய்யும்.
ஆ. நிச்சயமா.
ஏதாவது இந்த தொகுதிக்கு தக்க வைக்கிறது, மீண்டும் அடுத்த தேர்தலில் வந்து பெருவாரியா நாம் தமிழர் கட்சி வந்துடக்கூடாது, ஆகவே அவர்களை வந்து வீழ்த்தணும்ன்ற காரணத்துக்காகவாது இந்த தொகுதி மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு முற்படுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
நாங்க வந்து களத்துல வந்து எப்பயுமே வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு அதிகாரத்துல இல்லைன்னா கூட
ம்.
மக்களோடு மக்களாக எப்போதும் இருக்கிறோம், மக்களோடு மக்களாகவே எப்போதும் இருக்கோம்.
ஆ.
இது வரைக்கும் வந்து பல கோடி பனை நட்டிருக்கோம், பல லட்சம் மரக்கன்றுகள் நட்டிருக்கோம்.
ம்.
இந்த இதுல வந்து வேடந்தாங்கல் பகுதியில வந்து அந்த வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்துக்கு ஆபத்து விளைவிக்கிற மாதிரி இந்த சன் ஃபார்மான்ட்டு ஒரு கம்பெனி வந்த போது அதுக்கு வழக்கு தொடுத்து அதை நிறுத்தி இருக்கோம்.
ஆ.
எட்டு வழி சாலை வராம இருக்கிறதுக்கு போராடி வழக்கு தொடுத்து அதை நிறுத்தி இருக்கோம்.
ஆ.
இப்படி மக்களுக்காக அதிகாரத்தில் இல்லைனாலும் மக்களுக்காக செய்யற நாங்க ஒரு அதிகாரம் கையில வரும்போது இதை விட கூடுதலாக இந்த மக்களுக்கு செய்ய முடியும்,
ம். அதாவது நியாயப்படி பார்த்தோம் அப்படின்னா எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக தான் இந்த வேலையை பண்ணி இருக்கணும்.
பண்ணி இருக்கணும். எதிர் இப்ப உண்மையாவே நீங்க வந்து ஆக்டிவா இருக்கிற செயல்பாட்டுல இருக்கிற ஒரு எதிர்கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான்.
ஆ.
அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை.
இல்ல.
செயல்பாட்டு அளவுல பாத்தீங்கன்னாக்கா, பெயர் அளவுல சட்ட ரீதியாக பாத்தீங்கன்னாக்கா அதிமுக வந்து எதிர்கட்சின்னு சொல்லலாம், கூடுதல் சட்டமன்ற உறுப்பினரை வச்சிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் நிர்வாக ரீதியா செயல்பாட்டு அளவுல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர்.
அதாவது அதிமுக வந்து சட்டமன்றத்துல மட்டும் எதிர்கட்சி, மக்கள் மன்றத்துல நாம் தமிழர் கட்சி தான் எதிர்கட்சின்னு சொல்லலாமா?
உறுதியா சொல்லலாம், உறுதியா சொல்லலாம். நீங்க ஒரு ஊடகவியலாளரா எங்க செயல்பாட்டை எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க இல்லைங்களா? இப்ப பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், இங்க செயல்பாட்டு அளவுல நாம் தமிழர் கட்சி தான் உண்மையான எதிர்கட்சியா செயல்படுது. அந்த வகையில இந்த மக்கள் சீதாலட்சுமி அவர்களை பயன்படுத்திக்கணும்.
ம்.
இது அவர்களுக்கு தான் நன்மை. சீதாலட்சுமிக்கு வாக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சியை சட்டமன்றத்துக்கு அனுப்புனாக்கா இந்த மக்களுக்கு கோடி நன்மை இருக்கு, கோடி நன்மை இருக்கு. உறுதியாக வந்து வெல்வார்கள், இந்த மக்கள் பயன்படுத்தி கொள்வார்கள் என்று நாங்க நம்புறோம்.
நீங்க தொடர்ச்சியா தேர்தல் களத்துக்கு பரப்புரைக்கு போயிட்டு இருக்கீங்க, மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கு?
அது ஒரு மாற்றம் வேணும்ன்ற மனநிலை இருக்கு.
ஆ.
அதுவும் குறிப்பாக பெண்கள்கிட்ட இருக்கு.
ம்.
பெண்கள் வந்து நாங்க போகும்போது அன்பா விசாரிக்கிறாங்க, நாங்க வாக்கு செலுத்துறோம் சொல்றாங்க, எல்லாம் சொல்றாங்க. ஒரு மாற்றம் வரணும், இந்த தொகுதிக்கு ஒரு மாற்றம் வரணும். இந்த இந்த கேள்வியே கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, அவங்க அப்பா கருணாநிதி முதலமைச்சர், அதுக்கப்புறம் அவங்க மகன் ஸ்டாலின் முதலமைச்சர், அதுக்கப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின் முதல் அது துணை முதலமைச்சர், அதுக்கப்புறம் இப்போ இன்ப நிதியை கொண்டு வராங்க, இது என்ன அரசர் காலமா, இதெல்லாம் மாற்றிதான் ஆகணும் அப்படின்ற மனநிலை மக்கள்கிட்ட இருக்கு.
உதயநிதி துணை முதல்வர். ஆ. ஆ.
ஆஹ் அதுதான் அது என்ன ஒண்ணு, இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தெருவுக்கு மூணு பேர் நின்றுக்கிட்டு அந்த பட்டியலை வைத்துக் கொண்டு காசு பணம் பட்டுவாடா பண்றதுக்கான வேலைகள் நடக்குது இல்ல, அதுதான் சில ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு அச்சத்தை உருவாக்குது.
ஆ. ஆ. இந்த கடந்த காலத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னாங்கய்யா, தேர்தல் ஆணையம், பறக்கும் படை அப்படின்னா சொல்லுவாங்க. இந்த பகுதியில வந்து அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
பொதுவாக தேர்தல் ஆணையம் என்றது ஒரு நாடக குழு மாதிரி, ஒரு மக்கள் ஒரு காட்சி பொருளா வந்து சாலை முனையில நின்றுக்கிட்டு ரோட்ல போற வர வாகனங்களை நிறுத்தி அதை சோதிக்கிறோம் அப்படின்ற பேர்ல வாகனங்களை சோதிக்கிறது. இந்த சந்தைக்கு போய் ஒரு ஐம்பது கோழி ரெண்டு ஆடு மாடு வித்துட்டு காசு எடுத்துட்டு வராங்களா, அந்த காசை பறிப்பது. எந்த சந்தையில வந்து உங்களுக்கு பட்டுச்சீட்டு போட்டு காசு கொடுப்பாங்க?
இல்ல.
பில்லு போட்டு யார் காசு கொடுப்பா? கோழி விற்கிறவங்க பில்லு போட்டு கொடுக்க முடியுமா?
ம்.
அந்த காசை கொண்டு வரும்போது இது இந்த காசுக்கு ஆதாரம் இல்லை அப்படின்ட்டு அதெல்லாம் பறிப்பாங்களே தவிர, இந்த கட்சிகள் காசு மக்களுக்கு தேர்தல் இந்த வாக்குக்கு கொடுக்கிற காசை வந்து எங்கேயாவது பிடித்ததாக வரலாறு உண்டா உங்களுக்கு? ஒரு இடத்துல காசு பணம் பட்டுவாடா பண்ணப்படுகிறது என்று நம்ம தேர்தல் அதிகாரிகளுக்கு அலைபேசி பண்ணி சொல்லும் போது கூட அவர்கள் வர்றதுக்குள்ள இவங்க இடம் மாறிடுறாங்க, அவங்க வந்துட்டு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஆ. ம். ம்.
இப்படி
அது எப்படி அவங்க வரத்துக்குள்ள கரெக்டா இடம் மாறுறாங்க, என்னவா இருக்கும்?
மாற இவங்களுக்கு தான் தெரியுமே. இப்போ சட்டமன்ற வேட்பாளர் நிக்கிறவரே சொல்றாருல்ல, எங்களுக்கு எந்த சந்தில பூந்து எந்த சந்தில வரணும்னு தெரியும்.
ம். அததான் சொல்லியிருக்காரோ?
அது அது அதை தான் சொல்லியிருக்காரு அவரு.
இறுதியா ஒரு கேள்விங்கய்யா, நீங்க சொன்னதுல இருந்தே நான் கேட்கிறேன். அதாவது இந்த முறை திமுக இந்த தொகுதிக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி அளவாவது அக்கா சீதாலட்சுமியை வந்து தேர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை அப்படி தேர்வு பண்ணாத பட்சத்துல கடந்த முறை மாதிரி தான் இந்த தொகுதி பார்க்கப்படுமா? மீண்டும் திமுக ஜெயிச்சா என்ன நிலை வரும்?
ஒண்ணுமே வராது.
ம்.
மக்கள் அதே நிலைமையில தான் இருப்பாங்க.
ஆ.
தொழில் இந்த வடநாட்டுக்காரங்களோட ஆதிக்கம் இங்க இருந்துகிட்டு தான் இருக்கும்.
ம்.
நீங்க வந்து ஒரு காலத்துல மஞ்சள் ஏற்றுமதி எல்லாம் தமிழன் கையில இருந்தது, ஏற்றுமதி தமிழன் கையில இருந்தது.
ம். ஆ.
இன்னைக்கு எது ஒண்ணும் தமிழன் கையில இல்ல. ஏற்றுமதி வணிகம் மொத்தமும் மார்வாடிகள் கையில போயிடுச்சு.
ம்.
வேலை வாய்ப்புல தமிழர்கள் புறக்கணிக்கப்படுறாங்க, வடநாட்டவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
ம்.
இது எல்லாம் முறைப்படுத்தணும். வடநாட்டுக்காரன் இப்போ வந்து திருப்பூர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு பேரை வங்கதேசத்தை சார்ந்தவங்க நேற்று கைது பண்ணியிருக்காங்க.
ஆ.
யார் உள்ள வரா, யார் இங்க பண்றா? இங்க ஒருத்தன் ஒரு குற்றம் செஞ்சுட்டானாக்கா அடுத்த வண்டியை பிடிச்சி அவன் ஊருக்கு போயிடுறான், ராஜஸ்தானுக்கு போயிடுறான், மேற்கு வங்கத்துக்கு போயிடுறான்.
ஆ. ம்.
முடியல. அப்ப குற்றம் இங்க யாரு வந்தா எப்படி தங்கனா அப்படின்ற இன்னர் லைன் பர்மிட்னு ஒண்ணு இருக்கு. இது நீங்க நாகாலாந்துக்கோ மேகாலயாக்கோ மணிப்பூருக்கோ போனீங்கன்னா இன்னர் லைன் பர்மிட்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
யாரு வேணாலும் அந்த மாநிலத்துக்குள்ள போயிட முடியாது.
ம்.
நீங்க வந்து அந்த மாநிலத்துக்குள்ள நுழையும் போதே உங்களுக்கு கேட்பான், எங்க வந்திருக்க, எதுக்காக வந்திருக்க, எங்க தங்க போற, எங்க இருந்து வந்திருக்க, எல்லாம் பதிஞ்சுக்கிட்டு தான் உங்களை அனுமதிப்பான். ஆனா இது வந்து திறந்த வெளி வேட்டைக்காடா இருக்கு. எவன் வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம் அப்படின்ற நிலைமை இருக்கு. இதை முறைப்படுத்த வேண்டியது அரசு.
இந்த நிலை மாறணும் அப்படின்னா என்ன தீர்வா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த நிலை மாறணும்னா நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வர்றதை தவிர வேற வழியே இல்லை.
ம்.
தமிழர்களை பாதுகாக்கிறது, தமிழ் கலைகளை பாதுகாக்கிறது, தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாக்கிறது, தமிழர்களுடைய வேலை வாய்ப்பு பாதுகாக்கிறதுக்கு, தமிழ் தேசிய முதலாளிகளை பாதுகாக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் நாம் தமிழ் கட்சியை விட்டா வேற நாதி இல்லை.
ம். ம்.
அதை வந்து இந்த மக்கள் திரும்பவும் சொல்றேன், இந்த மக்கள் நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் செந்தமிழ் சீமானையும் இந்த வேட்பாளர் சீதாலட்சுமியும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்றோம்.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. இந்த தேர்தல் களப்பணியில பல்வேறு வேலைகளுக்கு மத்தியில நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய தன்மானத்தமிழன் வலையொலிக்கு பேட்டி கொடுத்ததற்கு என் சார்பாகவும் வலையொலி உறவுகள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.